சீரியல் மூலம் ஒரு சேனலின் டிஆர்பி ரேட்டிங் கூடுகிறது என்பது சரிதான். ஆனால் அதற்காக தினம் தினம் ஒரு புது சீரியலை கொண்டு வருவதை பார்க்கும்பொழுது என்னடா நடக்குது இங்கே என்று சொல்வதற்கு ஏற்பதான் இருக்கிறது. அந்த வகையில் போட்டி போட்டு ஒவ்வொரு சேனல்களும் புது புது சீரியல்களை களமிறக்கிறார்கள். சன் டிவியில் aadugalam சீரியலை தொடர்ந்து வினோதினி என்ற சீரியல் இந்த வாரத்திலிருந்து மதியம் ஒரு மணிக்கு ஒளிபரப்பப்படுகிறது. அடுத்ததாக துளசி மற்றும் பராசக்தி போன்ற இரண்டு சீரியல் வரிசையில் இருக்கிறது. இதே மாதிரி விஜய் டிவியில் புத்தம் புதுசாக சீரியல்களை அடுத்தடுத்து வரப்போகிறது. அந்த வகையில் சமீபத்தில் poongatru thirumbuma என்ற சீரியல் ஆரம்பிக்கப்பட்டது. இதே மாதிரி thendralae mella pesu என்ற சீரியலும் வரப்போகிறது. இதனைத் தொடர்ந்து ஜீ தமிழ் சேனலில் கெட்டி மேளம் மனசெல்லாம் போன்ற இரண்டு சீரியல்கள் ஒளிபரப்பாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதே மாதிரி வருகிற திங்கட்கிழமை முதல் அயலி என்ற சீரியல் புத்தம் புதிதாக இரவு எட்டு முப்பது மணிக்கு வரப்போகிறது. இதனைத் தொடர்ந்து ஜீ தமிழ் சேனல் தமிழ் என்ற இன்னொரு சீரியலையும் களமிறக்க உள்ளது. இப்படி எல்லா சேனல்களிலும் போட்டி போட்டு புதுசு புதுசாக சீரியல்களை கொண்டு வருகிறார்கள். இதற்கு காரணம் சீரியல் மூலம்தான் அவர்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகள் கிடைக்கும் என்பதால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் முன்னணி சேனல்கள் அனைத்தும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.